Vaira nenjam, Vaira nenjam.
அன்னைக்கு வீல் சேர்ல வீல் கழண்டு போனது தற்செயலா நடந்ததில்ல. யாரோ வேணும்னே வீல்ல ஸ்க்ரூவை கழட்டி விட்டுருக்காங்க. அதனால தான் உங்க மாமாவுக்கு மறுபடியும் கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு.
பாப்பா, ஏன் பாப்பா சோகமா இருக்கீங்க?
சக்திக்கு ரொம்ப குறுக்கு புத்தி பாக்கியம்.
<laughs> அது உங்களுக்கு இப்பதான் தெரியுமா?
என்னாச்சு நந்தினி?
அது வந்து அத்தை, ஹாஸ்பிட்டல்ல வைரமாமா வீல் சேர்ல இருந்து கீழே விழுந்தார்ல, அது தற்செயலா நடக்கலையா, யாரும் திட்டம் போட்டு வீல் சேர் ஸ்க்ரூவை கழட்டி விட்டுருக்காங்களா அப்படின்னு அவ சந்தேகப்படுறா. நான் கூட கேட்டேன், பாக்கியத்து மேலயும் அத்தை மேலயும் உனக்கு சந்தேகமானு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு என்கிட்டயே சமாளிக்கிறா.
ம்
பாப்பா, உங்க அக்காவுக்கு எங்க மேல சந்தேகம் இருக்கோ இல்லையோ, ஆனா ஆனந்த் தம்பி மேல நிச்சயம் சந்தேகம் இருக்கு.
என் வீட்டுக்கார் மேல சந்தேகமா? அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு அப்பாவி மாதிரி இருக்காரு. அவர் மேல மட்டும் பழிய போட்டா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
பாப்பா, நான் சொல்றத கோவப்படாம கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. ஆஸ்பத்திரிக்கு நீங்களும் தானே கூட போனீங்க. வைரம் வீல் சேர்ல இருந்து கீழே விழுந்தது தற்செயலா நடந்ததுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா sakthi தான் ஸ்க்ரூவை கழட்டி விட்டு வைரத்தை கீழே தள்ளி விட்டான்னு நாங்க சொல்றோம். பாப்பா, வைரம் இப்ப கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அவரை மறுபடியும் பெட்ல படுக்க வச்சுட்டா தான் கம்பெனிக்கு போகலாம். அப்படி போனா தானே கணக்கு வழக்கெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தானே எப்ப சுருட்டலாம் எப்படி சுருட்டலாம்னு திட்டம் போட முடியும். சக்கரத்தை கழட்டி விட்டுட்டு பழிய வேற யார் மேலேயாவது போடணும்னு முடிவு பண்ணிட்டா உங்க அக்கா. யார சொன்னா பெரியய்யா நம்புவாரு? ஆனந்த் தம்பிய சொன்னாதான் நம்புவாரு. அத நோக்கித்தான் காய நகர்த்திக்கிட்டு இருக்கா sakthi.
ஆமா நந்தினி, பாக்கியம் சொல்றது என்னவோ என் மனசுக்கு உண்மைன்னு தோணுது.
உண்மையாதான் இருக்கும் அத்தை. அந்த sakthi என் புருஷன் மேல பழி போட தான் பிளான் பண்ணிட்டு இருக்கா. அதான் திட்டம் போட்டு கொடுக்கறதுக்கு அந்த கிரிமினல் லாயர் ஜீவா இருக்கான்ல.
நந்தினி, அது மட்டும் இல்ல, வைரத்தை ஆள் வச்சு அடிச்சது, ஆக்சிடென்ட் பண்ணது கூட ஆனந்த் தான்னு சொன்னாலும் சொல்வா sakthi.
பிரச்சனைன்னு வரும்போது ஆள் வச்சு அடிச்சது, வீல் சேரை தள்ளி விட்டது, இப்படி தான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் ஆனந்த் தானு பழிய தூக்கி போட்டுருவா. உங்க மாமா sakthi சொல்றது எல்லாத்தையும் நம்பவும் செய்வாரு. அந்த நேரத்துல யார் பக்கமும் பேச முடியாம ஊமையா நிப்பேன். ஆனந்துக்கு ஆறுதலா நீதான் இருக்கணும் நந்தினி.
திட்டம் போட்டு எல்லா காரியத்தையும் இந்த சக்தியும் ஜீவாவும் பண்ணிட்டு பழிய தூக்கி ஏன் புருஷன் மேல போட்டா நான் சும்மா இருந்துருவேனா? அன்னைக்கு தெரியும் இந்த சக்திக்கு இந்த நந்தினியோட இன்னொரு முகம். அவளா நானான்னு பாத்துடுறேன்.
என் பிள்ளைக்கேன்னு ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் இவ்ளோ பிரச்சனை நடந்தும் நான் இந்த வீட்டுல இருக்கிறேன்னா நீயும் ஆனந்தும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனந்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நீதான் பாத்துக்கணுமா?
பாப்பா, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க பாப்பா. ம்.
ஐயோ,
ஐயோ, என்னங்க என்னாச்சுங்க? என்ன பண்ணுது உங்களுக்கு? ஐயோ, உடம்பெல்லாம் அனலா கொதிக்குதே.
ராத்திரியெல்லாம் தூங்க தூங்கவே இல்லை sakthi.
என்னங்க என்னங்க நீங்க என்ன எழுப்பி இருக்கலாம்ல? ஐயோ கொதிக்குதே, கடவுளே.
அப்பா, நீ நீ நானா தூங்கிட்டு இருந்த, உன்னை எழுப்பி தொந்தரவு பண்ண வேண்டான்னு சரியா போயிடும்.
என்ன சரியா போயிடும்?
அம்மா அம்மா
என்னங்க நீங்க?
வைரம், sakthi, என்னமாச்சு?
மாமி, உடம்பெல்லாம் அனலா கொதிக்குது மாமி. ராத்திரி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காரு, என்ன எழுப்பிருக்கலாம்ல?
ஐயோ ஐயோ, என்னது இப்படி அனலா கொதிக்கிறது?
என்னங்க
வைரம்,
வாந்தி வருதா? எடுங்க, கையில எடுங்க, கையில எடுங்க. ராத்திரியே டாக்டர் கூப்பிட்டு இருந்தா இப்படி எல்லாம் வந்திருக்காது இல்ல.
வைரம், என்னடா கண்ணா, என்ன பண்றது? கொஞ்சம் பொறுத்து கூடா, டாக்டர் வந்துருவார்.
May come in?
குளிருதா? போத்திக்கோ, கொஞ்சம் பொறுத்து கூட, டாக்டர் வந்துருவார்.
மாமி என்னாச்சு?
அண்ணாமலை, அவருக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது.
ஆ ஐயோ, ஆ இதோம்மா.
மாமா கிட்ட சொல்லி சீக்கிரம் டாக்டர் வர வைக்க சொல்லு.
ஐயா, வைரநாயக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு.
ஆ,
சக்திமா உங்களை டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ண சொன்னாங்க.
நல்லா தானே இருந்தான்.
ஆ ரொம்ப முடியாமல் இருக்காரு, அதனால தான் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ண சொன்னாங்க.
ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் என் பையனுக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு.
டாக்டர், நான் மாணிக்க விநாயகம் பேசுகிறேன்.
வேண்டாம் டாக்டர், வலிக்கும். ஆ ஆ ஆ
டாக்டர், அப்போ மூச்சு திணறல், இப்போ ஜுரம், ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் வயிறத்துக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு.
ஓ
நான் தான் சொன்னேன்ல, பரிபூரணமா குணமாகற வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லையே டாக்டர்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது சாதாரண வைரல் ஃபீவர் தான், சரியாயிடும். ரெண்டு மூணு நாள் பார்ப்போம். தேவை ஏற்பட்டா அட்மிட் பண்ணிடலாம். பேஷண்ட் அடிக்கடி ஷிஃப்ட் பண்றது தான் ப்ராப்ளம். அவர் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மற்றபடி சரியாயிடும்.
உடம்பெல்லாம் வலிக்கிறது.
இந்த டேப்லெட்ஸை அவருக்கு வாங்கி கொடுத்துருங்க. இந்தாங்க, சரியாயிடும்.
ஆ கொடுங்கம்மா, நான் வாங்கிட்டு வரேன்.
ம் ம் ஆ sakthi, நான் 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 உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேன்ல.
ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? நான் உங்க பொண்டாட்டி. டாக்டர் சொன்ன மாதிரி உங்களை குழந்தை மாதிரி பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை, பொறுப்பு. நீங்க எதுவும் பேசாம தூங்குங்க,
ஆ.
ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஏன் நந்தினி, உங்க அக்கா புருஷனுக்கு ராத்திரிலாம் குளிர் ஜுரமாமே, நீ என்னடானா இங்கே உட்காந்துருக்க?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க?
இல்லை, உங்க அக்கா முன்னாடி அந்த கிறுக்கனை விழுந்து விழுந்து கவனிக்கிற மாதிரிலாம் நடிப்பிய, இப்போ இங்கே சும்மா உட்காந்துருக்கியே, அதான் கேட்டேன்.
நான் என்ன பண்றது? நான் என்னதான் பண்ணாலும் sakthi க்கு தான் கடைசியில மாமா கிட்ட இருந்து நல்ல பேரு.
ம், எப்பவும் ஒரே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? நீ உங்க அக்கா மாதிரி எமோஷனலாக மூஞ்சி வச்சுட்டு நடிக்க ட்ரை பண்ணு.
கொஞ்சம் உங்க கிண்டல் நிறுத்துறீங்களா? நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன்.
என்னம்மா, வழக்கம் போல் அந்த டாக்டர் வந்து பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. எல்லாரும் அந்த sakthi யை புகழ்ந்துருப்பாங்க, அப்படிதானே?
அது தினமும் நடக்கிறது தானே. ஏன் நந்தினி, வைரம் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கான். நீ சும்மாவாவது வந்து நின்னு இருக்கலாம்ல. உங்க மாமா என்ன நினைப்பாரு?
இல்லத்த, எனக்கு எதுவுமே பிடிக்கல. முதல்ல sakthi தான் ஆளை வச்சு வைரம் அம்மாவை அடிச்சு அவர் இப்படி ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சா. கொஞ்சம் குணமாகறதுக்குள்ள திரும்ப வீல் சேரை கழட்டி விட்டு திரும்ப இவ்ளோ ப்ராப்ளம்.
இன்னைக்கு வைரமாமா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே அந்த sakthi தான். எல்லாம் தெரிஞ்சு அவகிட்ட பழைய மாதிரி நல்ல மாதிரி பழக என்னால முடியல அத்தை. மனசு கூசுது. ஒரே தாய் வயத்துல ரெண்டு பேர் பிறந்தோன்னு நினைக்கும் போதே மனசெல்லாம் கூசுது அத்தை. கட்டின புருஷனே கொலை பண்ண முயற்சி பண்றாளே, அவள ஒரு ஜென்மமா? இதுல sakthi நல்லவ, ரொம்ப புத்திசாலி, எனக்கு மருமகளா வரத்துக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு மாமா வார்த்தைக்கு வார்த்தை சர்டிபிகேட் கொடுக்குறாரு.
அவரும் உங்க அக்காவை புரிஞ்சுக்கிற நாள் வரும்.
போங்க அத்தை.
இத பார், நீ இப்ப உங்க அக்காவை பிடிக்காத மாதிரி நடந்துகிட்டா உங்க மாமாவுக்கு சந்தேகம் வந்துரும். இது வரைக்கும் எப்படி நடிச்சிட்டு இருந்தியோ அதே மாதிரி நடி. நாம நினைச்சதெல்லாம் நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாதான் போகணும் நந்தினி.
ஆமா பாப்பா, வெண்ண திரண்டு வரும்போது தாழிய உடைச்ச கதையா நீ ஏதாவது குண்டக்க மண்டக்க பண்ணிராத, அப்புறம் எல்லாருக்கும் சிக்கலாயிடும் பாப்பா.
புரிஞ்சுக்க நந்தினி, ஆனந்த் பொறுமையா இருக்கிறது உன்னாலதான். போ, அங்க போய் உங்க மாமனார் முன்னாடி sakthi கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரி. பாசமா இருக்கிற மாதிரி நடி.
<laughs> நடிக்கிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? பாப்பா சகலகலா வல்லியாச்சே, கண்ணு உருட்டி உருட்டி எப்படி நடிக்குது. போமா போ
போ நந்தினி, அங்க போய் உங்க அக்கா குத்தம் சொல்லி நீ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்காத. அப்புறம் அது ஃபோன் கதையாயிடும்.
பாப்பா, போங்க பாப்பா, அதெல்லாம் பாப்பா பாஸ் ஆயிடுமா.
பார், போகும்போது முகத்தை கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக வச்சுக்கிட்டு போ.
இது போதுமா?
அடா பின்ற போ. மா பார்த்தீங்கல்ல, இது ஒன்றே போதும் கவுக்கிறதுக்கு.
இந்த லோகத்துல கெடுதல் செய்யற அத்தனை கெட்டவாளும் நன்னா இருக்கா. இவன் ஒரு அப்பாவி, நல்லவன், எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன். ஒரு ஈ எறும்புக்கு கூட கெடுதல் நினைச்சதில்ல. sakthi, இவன் படுற கஷ்டத்தை பாக்குறச்ச என்னால பார்க்க முடியல, தாங்கிக்கவும் முடியல. இவனுக்கு இன்னும் எவ்வளவு கஷ்டத்தை தான் கொடுப்பான் அந்த அபிராமி.
அந்த அபிராமி ஒன்றும் கஷ்டம் கொடுக்கல மாமி, இந்த ஆனந்தையா தான் நம்ம கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்களே சொல்லுங்கள் சத்தியம்மா, அந்த வீல் சேர் புதுசு, அவ்வளோ சீக்கிரம் அதில் இருக்க போல் நெட்லாம் கழண்டு விழுமா? ஸ்பேனர் வச்சு கழட்டினா தான் உண்டு. இதெல்லாம் அந்த ஆனந்தையா தான் பண்ணியிருக்கணும்.
டேய் போய் வேலையை பாடுறா. ஆ ஆனந்த் வீல் சேரை கட்டுறது நீ பாத்தியாடா? ஒன்ன கஞ்சி தானே காய்ச்சி எடுத்துட்டு வர சொன்னா, அந்த வேலையை மட்டும் பாரு. ஆ ஏன் நீ நின்றுருக்க இன்னும்? போடா.
அட சும்மா இருங்க ஐயா. அன்றைக்கே நீங்களும் சக்தியம்மாவும் ஆளை வச்சு அடிச்சது இந்த ஆனந்தையா தான்ற விஷயத்தை பெரியா கிட்ட சொன்னீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காது. நந்தினி அம்மா முகத்துக்காக பாவம் பார்த்து விட்டீங்க, இன்னைக்கு அந்தாலும் உங்களை பதம் பார்த்துட்டான்.
அண்ணாமலை, தினமும் ராத்திரியானா ரூமுக்குள்ள வீல் சேர் இடைஞ்சலா இருக்கும்னு நான் தான் வெளியில வைப்பேன். அன்னைக்கு வீல் சேரை வெளியில வைக்கும்போது சோஃபால உட்காந்துட்டு ஆனந்த் டிவி பார்த்துட்டு இருந்தான். இந்த ஒரு பாயிண்ட் போதும் அவன் தான் இந்த திரு காரியத்தை பண்ணாங்கிறதுக்கு.
சூப்பர் பாயிண்ட் சக்தியம்மா. இதை அப்படியே போய் பெரியா கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறமாவது நம்ம வைரம் ஏன் நிம்மதியா இருப்பார்.
அண்ணாமலை சொல்றதுதான் கரெக்ட் sakthi. ஆனந்த் சரியா இருந்தான்னா இந்த வீடும் நன்னா இருக்கும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாமி, இவருக்கு குணமாகட்டும். அப்புறம் இருக்கு தம்பி சாருக்கு.
அக்கா, அக்கா, என்னாச்சுக்கா? மாமாக்கு ஜுரமா? டாக்டர் வந்துட்டு போனதா அத்தா சொல்றாங்க.
ஆமா நந்தினி, ரொம்ப குளிர் ஜுரம் வந்திருக்கு. ராத்திரியே வந்திருக்கும் போல இருக்கு. உங்க மாமாவும் என்கிட்ட சொல்லல. காலையில எந்திரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது.
நான் ஒரு கிறுக்கி நல்லா தூங்கிட்டேனா அதான். மாமா சாரி மாமா, ஒரே வீட்ல இருந்து உங்களை வந்து பார்க்க முடியல.
பர பரவாயில்ல நந்தினி, அதனால என்ன?
இல்ல மாமா, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ராத்திரிலாம் அவரோட ஒரே சண்டை, கண்ணா பின்னான்னு பேசிட்டாரு. சரியா தூங்கவே இல்லை. அதான் காலையில அசந்து தூங்கிட்டேன். ஏன் தான் இந்த கல்யாணம் பண்ணோன்னு இருக்கு. பேசாம செத்து போயிடலான்னு தோணுது.
என்ன நந்தினி பேசுற? நான் இருக்கிற வரைக்கும் இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது. அப்படி ஆனந்த் என்னதான் சொல்றாரு?
இல்லக்கா விடு.
இங்க பாரு, சொன்னாதானே எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அது வந்துக்கா, நீயும் மாமாவும் இனிமே ஆபீஸ்க்கு போக கூடாதான். உன் அக்கா கிட்ட சொல்லி வைங்கிறாரு. அப்படி அதை மீறி போனா அவரு அவர் என்ன டைவர்ஸ் பண்ணிடுவாரா, மறுபடியும் நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுவாரா.
சும்மா ஆனந்த் பூச்சாண்டி காட்டுறாரு. நீ இதுக்கெல்லாம் பயப்படாத, நான் இருக்கேன்ல.
அதான்க்கா நானும் சொன்னேன். ஆனா அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் அக்கா மட்டும் ஆபீஸ்க்கு வரட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுக்கு வருவேனான்னு கேக்குறாரு. ச்சே, நான் மட்டும் ஆனந்த லவ் பண்ணாம இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்திருக்காதுல்ல. நீயும் நீ லவ் பண்ண ஜீவா மாமாவே கல்யாணம் பண்ணிருக்கலாம், நிம்மதியா இருந்திருப்பல. இல்லக்கா?
இப்ப எதுக்கு நந்தினி இதெல்லாம்? முடிஞ்சு போனதை பத்தி எப்பவுமே பேசக்கூடாது. நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா தானே இருக்கேன்.
நீ நிம்மதியா தான் இருக்க. பாவம் வைர மாமா தான் நிம்மதியாவே இல்ல. மாமா முன்னாடி பழைய காதல் கதைய சொன்ன உடனே எப்படி உடனே முகத்தை மாத்திக்கிற? பெரிய கில்லாடிதான் நீ.
என்ன நந்தினி எதுவுமே பேச மாட்டேங்கிற? இங்கே பாரு, தம்பி சார் உங்க கூட சண்டை போட்டா நாங்கெல்லாம் இருக்கோம், உன்னை அப்படியே விட்டுடுவோமா? கவலைப்படாத sakthi. பாவம் sakthi நந்தினி.
நம் நம்மளா மாட்டிண்டு முழிச்சுட்டு இருக்கா இப்படி. எனக்கு எனக்கு உடம்பு தேவையானதும் நம்ம இந்த ஆஃபீஸ்க்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டுருவோம், சரியா? நந்தினிக்காக. ஆ சரியா?
நீ புரிஞ்சுகிட்ட, ஆனா உன் பொண்டாட்டி தங்கச்சி முக்கியம் இல்ல, சொத்து தான் முக்கியம்னு அடம் பிடிக்கிறா.
என்ன sakthi பேச்சே காணோம்? என்னால் தான் பேச முடியல. ஒன்னா ஒன்னாலையுமா?
நந்தினி விடு, மாமா இப்படித்தான் ஏதாவது பேசிட்டே இருப்பாரு. நீ பயப்படாத, நான் இருக்கேன்ல.
என்னமோக்கா, நீ இருக்கிற தைரியத்துல தான் நானும் இருக்கேன். அவர் ஆஃபீஸ் புறப்பட்டுட்டு இருக்காரு, நான் போய் டிஃபன் கொடுக்குறேன். இல்ல அதுக்கும் கத்துவாரு. வரேன் மாமா, மாமாவை பத்திரமா பாத்துக்கோக்கா.
நீ போயிட்டு வா, நான் மாமாவை பாத்துக்கிறேன்.
வரேன்.
ம்.
ம், பாத்தீங்களா எங்க அக்கா லட்சணத்தை? மாமா ஆஃபீஸ்க்கு போவேணான்னு சொன்னாலும் இவ விடுறாளா? இவளை என்னங்க பண்றது நீங்களே சொல்லுங்க. இதுக்கு போய் நீங்க என்ன தப்பா நினைக்கிறீங்க? இவளெல்லாம் சும்மா விடலாமா? விடக்கூடாது, விடவும் மாட்டேன். என் மாமா கிட்ட இருந்து இவளை கூடிய சீக்கிரம் பிரிச்சு கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு இவளை வெளியே அனுப்புவேன்.